வயல் இதில் இருந்து நாங்கள் அறுத்தது நெல் இயந்திரம் தான். அதில் இது மாதிரி கட் பண்ண முடியாது. ஆளை வச்சு ரெண்டு பேரை வச்சு கட் பண்ணோம். இதை மறுபடியும் இதை அடிக்கிறாங்க பாருங்கள். அடித்து இதை வந்து உஷாராக வச்சிருக்கணும், மழையில் நனைய விடாம. அப்புறம் நாற்றை பறித்து நட்டு இது வந்து கட்டுறதுக்கு உபயோகப்படும். இது இல்லைன்னா கோரை வந்து 250 ரூபாய் இவ்வளோ பெரிய கட்டு, அதை வாங்கணும். அதனால் விவசாயத்தில் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே பாருங்கள், விவசாயம் சோறுன்னா சும்மா வராது. இவ்வளோண்டு உழைச்சாதான் வரும். நல்லா பார்த்துக்குங்க, இருக்கிற வயலும் பார்த்துக்குங்க, அறுத்த இடத்தையும் பார்த்துக்குங்க, எங்களோட கஷ்டத்தையும் பார்த்துக்குங்க. இவங்க வந்து கஷ்டப்படணுன்றது தலையெழுத்து கிடையாது. நாங்கள் கஷ்டப்பட்டாதான் நீங்கள் அன்பாக டைனிங் டேபிளில் சாப்பிட முடியும். நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் நெல். எவ்வளோ கஷ்டன்றதை நீங்களே பாருங்க. ஒரு அம்மா வீடியோ எடுக்கிறாங்க, இருந்தாலும் நாங்கள் பேசிக்கிறோம் சந்தோஷமா. இதை பாருங்க.